உண்மையாக நடந்து கொள்பவர்கள் மனிதர்களா பைரவர்களா அப்படின்னு என்னை கேட்டால் பைரவர்கள் தாங்க சொல்லுவேன். எப்படின்னு கேட்குறீங்களா? மனிதர்கள் அவர்களுடைய இனத்திற்குள்ளேயே உண்மையான பாசம், அன்பு இதெல்லாம் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாதுங்க. பணம், பதவி இவை வைத்து தான் வந்து பணம் அதிகமாக இருப்பவங்க கிட்ட ஒரு மாதிரியும், பணம் கம்மியாக இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரியும், பதவி உயர் பதவியில் இருக்கவங்கள ஒரு மாதிரியும் அப்படி தாங்க ட்ரீட் பண்ணுறாங்க இந்த மனிதர்கள். அவர்கள்கிட்ட தான் நெருக்கமாக பழகுகிறார்கள், பேசுகிறார்கள், பாசம் காட்டுகிறார்கள். அதுவும் போலியானதாக தான் இருக்கும். ஆனால் இந்த பைரவர்கள் பணம் பதவியில் இருப்பவர்களை பார்த்தா பாசம் காட்டுதுன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கிடையாதுங்க. தெரு ஓரத்தில் யாரோ ஒன்றுமே இல்லாதவர்கள், தெருவோரங்களில் வசிப்பவர்களிடம் கூட ஒருவேளை அவர்களுக்கு சாப்பாடு போட்டுட்டாங்கனாக்கா அவர்கள்கிட்ட உண்மையான பாசத்தை தான் காட்டுது. நீ பணக்கார இடத்துல இருந்துங்கன்னு ஒரு வேளை சாப்பாடு போட்டாலும் உங்ககிட்டயும் அதே தாங்க காட்டுது. அப்பேற்பட்ட பைரவ இனம்தான் மனிதர்கள் காட்டிலும் உயர்ந்த ப பதவியில் இருக்குது, உயர்ந்த இடத்துல இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.